Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து 1 கேஜி நெல்லிக்காய் வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1 கேஜி வந்து 40 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.